Kanguva இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பத்து ஆயுத பூஜை அன்னைக்கு வர முடியலையே இந்த kanguva படம் அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் suriya ரசிகர்களுக்கு இருக்குது. ஆனாலும் கூட rajini படம் வர்றதால தயாரிப்பாளர் ஸ்டுடியோ gnanavelraja rajiniயின் தீவிரமான ரசிகன் அப்படிங்கிறதால அந்த படத்தை வந்து தள்ளி வச்சிட்டாரு kanguvaவை. suriyaவும் மேடையிலே ரொம்ப ஓப்பனாக சொல்கிறாரு, ஜென்யூனாக சொல்கிறாரு, பெரியவர் வராரு, நம்ம வழி விடணும், அதுதான் வந்து நாகரிகம் முறை அப்படிலாம் சொல்லிட்டாரு. இப்போது கூடுதலாக தயாரிப்பாளர் தனஞ்சய் அவர்கள் kanguva படம் ரிலீஸ் தள்ளி போகிறதுக்கான மிக மிக முக்கியமான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. என்ன அப்படின்னா, kanguva படம் வந்து கிட்டத்தட்ட பத்து லாங்குவேஜுக்கு மேலே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஓடிடியில் மட்டும் முப்பது லாங்குவேஜுக்கு மேலே வந்து சப்டைட்டில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் வந்து அந்த படத்துக்கான கூடுதல் எதிர்பார்ப்பு வேறு லெவலில் இருக்குது. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த kanguva படம் வந்து ஹிந்தியிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை வந்து கிரியேட் பண்ணிருக்கால. ஸோ ரிலீஸ் டேட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். வெறும் தமிழை மட்டும் வச்சு நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வர முடியாது. ரிலீஸ் பண்ணுனா கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் அந்த படத்துக்கு ஈக்குவல் வரவேற்பு கிடைக்கணும். ஸோ அதுக்கான ஸ்க்ரீன்ஸ்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் kanguva படத்துக்கு ஒரு ஸ்பெஷலான சோலோவான டேட்டு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் யோசிச்சுட்டு இருந்தாங்களாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ஹிந்தியில் மட்டும் பதிலாக மூவாயிரத்துக்கு மேலே மல்டிப்ளெக்ஸில் ஸ்க்ரீனில் வந்து பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களாம். ஹிந்தி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டர் ஓனர்ஸ் இவங்ககிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒத்துக்கிட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே எட்டு வீக்ஸு, அதாவது எட்டு வாரங்களுக்கு பிறகு இந்த படம் ஓடி ரிலீஸ் ஆகும்போது, ஆனாலும் கூட கிட்டத்தட்ட மல்டிப்ளெக்ஸில் மட்டும் மூவாயிரத்துக்கு மேலே தியேட்டர் வந்து கிடைக்குது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. அதுவும் வந்து இந்த படத்துக்கு ஹிந்தியில் ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் இருக்குது. ஸோ அதையெல்லாம் மைண்டில் வச்சு தான் நாங்கள் வந்து vettaiyan வருதா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கூலாக வந்து வெளியே வந்தோமே தவிர மற்றபடி வேறு எந்த இஷ்யூவும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு மாதத்துக்குள்ளே படம் ரிலீஸ் ஆகிடும் அப்படிங்கிறத இப்பவும் உத்தரவாதமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம சொன்னதே தான், நவம்பர் ஃபோர்டீன் வந்து டேட் லாக் பண்ணிட்டாங்க, கிட்டத்தட்ட அதை தான் ஒரு இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே படம் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதுதான் உண்மையும் கூட. மொத்தத்தில் ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தமிழ் இப்படி எல்லா லாங்குவேஜ்லேயும் kanguva படம் மிகப்பெரிய வசூலை எடுக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் வந்து ரொம்ப மும்முரமாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் kanguva படம் நவம்பர் ஃபோர்டீன் எப்படியெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங்கை வந்து உண்டாக்க போகுது அப்படின்னு.